மாவட்டத்துக்கு வெளியிலே கூட இணக்கப்பாடுகளோடு சில புரிந்துணர்வுகளோடு செயல்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நானும் திரு சுமந்திரன் அவர்களும் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவித்தோம். நாங்கள் எடுத்த முடிவிலே நான் நினைக்கிறேன், வெளிப்படையாக சொன்னால் இன்னும் ஒரு ஊகத்தில் பதில் சொன்னால் யாரையோ நோக பண்ணுவேன், அது செய்கிற சரியில்லை. பேன் முக்கி பக்க தக்குவான் ஆறுதலாக பார்ப்போம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரையிலே 6 உள்ளூராட்சி மன்றங்களுடைய தெரிவுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு நல்லூர் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே நாங்கள் இணங்கி பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக சாவச்சேரி பிரதேச சபையில் கூட அது சமநிலையில் வந்து திருவிழத்திற்கு மூலம் அது வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவரையிலே கிடைத்த வெற்றிகள் எங்களுக்கு தெளிவாக 4 உள்ளூராட்சி மன்றங்கள் வெற்றி கிடைத்திருக்கின்றன. தொடர்ந்தும் அந்த வெற்றி தொடரும் என்று நினைக்கிறேன். நாங்கள் கூடுமான வரையிலே மாவட்டத்துக்கு வெளியிலே கூட இணக்கப்பாடுகளோடு சில புரிந்துணர்வுகளோடு செயல்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக வவுனியா மாநகர சபை விடயத்திலே மிக தெளிவாக நாங்கள் எங்களுடைய வவுனியா மாவட்ட வேட்பாளர்கள் சந்தித்த பொழுது அந்த பிளாட் இப்பொழுது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற காண்டிபன் அவர்களை சந்தித்து அவர்கள் வாழ்த்து தெரிவித்து நானும் திரு சுமந்திரன் அவர்களும் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவித்தோம். நாங்கள் எடுத்த முடிவிலே அவரை தொடர்ந்து நின்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆகவே அந்த வகையிலே அவரை வெற்றி பெற இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். அதேவாறான ஒரு செயல்பாடுகள் தொடரும். நான் நினைக்கிறேன், வெளிப்படையாக சொன்னால் இன்னும் ஒரு உள்ளூராட்சி சில நேரம் எங்களை விட்டு தவறலாம். ஏனையவையை நாங்கள் வெல்லுவோம் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த வகையிலே எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களை அந்தந்த உள்ளூராட்சி சபையிலே தெரிவு செய்த மக்களுக்கும், குறிப்பாக கரவெட்டி பிரதேச சபையிலே வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்த மக்களுக்கும், இப்பொழுது இந்த எங்களுடைய தவிசாளர் தெரிவிலே தவிசாளருக்கு ஆதரவாக வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.
தவிசாளர் தெரிவின் போது 13 வாக்குகள் கிடைத்தது. அதே நேரம் பிரதி தவிசாளர் தெரிவின் போது 14 வாக்குகள் கிடைத்தது. யார் மாறி வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் நினைக்கிறீர்கள்?
அது ரகசிய வாக்கில் கண்டுபிடிக்கல தானே. ஊகத்தில் பதில் சொன்னால் யாரையோ நோக பண்ணுவேன், அது செய்கிறது சரியில்லை.
ஊராத்துறையில வந்து ஈபிடிபினோ ஆதரவையோ ஊரக பகுதிகளில்.
இல்லை, அது ஊராத்துறை பற்றி இப்போ கதைக்க இல்லாத கடைசியாக தான் வருவேன். 30ஆம் தேதி வரும். பேன் முக்கி பக்க தக்குவான் ஆறுதலாக பார்ப்போம்.
அந்தந்த நேரம் அதை பார்ப்போம்.